பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் அமைதியாக இருக்கு, அல்லது எங்கேயோ ஒரு இடங்கள்ல சில திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் கூட ஒருநிலைப்படலை, ஒருங்கிணைப்பு நடத்தலைங்கிறது வந்து சிங்களவர்களையும் தாண்டிய ஒரு வன்முறையாளர்களாக தான் நான் இதை ஒருங்கிணைக்காதவர்களை பார்க்கிறேன். அப்ப சும்மா பேருக்கு வந்து சடங்கு செஞ்சு மே பதினெட்டுக்கும் மாவீரர் தினத்துக்கும் விளக்கேத்தி கதறது, நம்ம வீட்டு பெண்கள் நெஞ்சில் அடிச்சுக்கும் போது நம்ம நின்று கண்கலங்கிறதெல்லாம் அதை பார்த்துட்டு அன்று இரவே நம்ம வந்து அடுத்த நாள் சமாதானப்படுத்திக்கிறதுங்கிறது எப்படி? நீங்க ஒரு கேள்வி கேட்குறீங்க, என் நெஞ்சு வெடிக்குது, என்னால் தாங்கிக்க முடியல. தூரத்தில் இருந்து கடல் கடந்து பார்த்து தவிச்ச எனக்கே எப்படி இருக்குன்னா, நீங்க கண்ணால பார்த்த தமிழர்கள், இதையெல்லாம் இழந்த தமிழர்கள். தமிழ்நாட்டு எல்லையிலே மீன் பிடிக்கும் போது சிங்கள ராணுவம் சுட்டிருக்கான், தமிழ்நாட்டு எல்லையிலே மீன் பிடிக்கும் போது இந்திய ராணுவமே சுட்டிருக்கான். ஆக தமிழ்நாட்டு மீனவர்களை அழிப்பது என்பது எல்லாருக்குமான ஒரு கொண்டாட்டமாக இருக்கு. இவ்வளவும் இழந்த பிறகு எங்களுக்கு இன்னும் தொலை தூரத்துல கூட ஒரு வெளிச்சம் இல்லை, ஒரு விடியல் இல்லை, விடுதலை இல்லை. அப்படிங்கும்போது இதையெல்லாம் அரங்கேற்றின சாமானிய சிங்களர்களை சொல்லல, ஆனால் கொடூரத்தை எல்லாம் நடத்தி முடித்த அந்த கூட்டத்திற்கு நாம என்ன பதில் சொல்ல போறோம், என்ன பதிலடி கொடுக்க போறோங்கிற தகிப்பு. யுத்த காலம் குறித்து கேட்கிற இந்த கேள்வியில ஒரு நொடியில உள்ள போயிட்டு வந்தா அது தாங்க முடியாத ஒரு பெரிய ரணம். அது தமிழனா வந்து எங்களால் போராட முடிஞ்சது. சமரசமற்று லயோலா கல்லூரி மாணவர்களோட இந்த மண்ணில் எவ்வளோ பெரிய பேரதிர்ச்சி ஏற்படுத்த முடியுமோ, ஒரு பக்கம் போராட்டங்களமாகவும் இன்னொரு பக்கம் படைப்புகளாகவும். இனி என்ன செய்ய போகிறோம், இறுதி யுத்தம், விழ விழ எழுவோம், இரத்த காட்டேரி ராஜபக்ஷ, எங்களப்பா, இப்படி எண்ணற்ற படைப்புகளை இரவு பகலாக அந்த இரத்த சகதியில் விழுந்து செதஞ்ச எங்கள் வீட்டு பிள்ளைகள், பெண்கள், என்னுடைய சகோதரர்கள், போராளிகள், போராளி தெய்வங்கள், இப்படி எல்லாத்த பற்றியும் என் தலைவன், இப்படி எல்லாத்த பற்றியுமே நான் அந்த நேரத்தில் படைப்பு செஞ்சு படைப்பு செஞ்சு ஒரு கட்டத்தில் எனக்கு அந்த காட்சி துண்டுகளை கோத்து கோத்து இரவு பகலாக அதை காட்சியாக்கும்போது ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய மனசிதைவு, எங்கே பைத்தியம் முடிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு மனநிலையெல்லாம் வந்ததுக்கு பிறகு தான் நான் வந்து கட்டாயப்படுத்தி எல்லாருமே இல்லை இல்லை இதை ஒரு நேரத்தில் நிறுத்துங்க, இல்லை அப்படின்னா நீங்களே எங்களுக்கு இல்லாமல் போயிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை வந்தப்போ தான் நான் அதை வந்து படைப்பாக அந்த இடத்துல அந்த சிதைவுகளை காட்சிப்படுத்துறதை விட்டு. ஆனால் அந்த சிதைவுகள் தான் இந்த மண்ணில் ஒரு பெரிய பேரதிர்ச்சியை ஏற்படுத்திச்சு. அது என்னால் மட்டும்னு சொல்ல மாட்டேன், நான் ஒரு தமிழனா என்ன செய்யணுமோ ஒரு படைப்பாளியாக நான் அதை செஞ்சேன்.
ஆனாலும் எனக்கு ஒரு ஒரு விடயம் என்னன்னா, நடந்து முடிஞ்ச இழப்புகளை ஈடு செய்யவே முடியாது, எந்த காலத்திலும் ஈடு செய்ய முடியாது. ஏன்னா வெறும் பொருள் இழப்புனா தாங்கிக்கலாம், நிலம் இழப்புனா தாங்கிக்கலாம், உயிர் இழப்புனா தாங்கிக்கலாம், மானம் இழப்ப ஒரு காலமும் தாங்க முடியாது. தமிழனாக பிறந்தவன் எங்கள் வீட்டு பெண்களை சிதைச்ச அந்த கொடூரங்கள், மனித தன்மையற்ற இந்த காட்டுமிராண்டி செயல்களுக்கு ஒருபோதும் மன்னிப்பு இல்லைங்கிறதான். அப்ப அதுக்கெல்லாம் என்ன, அதே போல பழி தீர்க்கிறதா, அல்லது சிதைச்சவன் யாரோ மற்றவனை போய் பழி தீர்க்க அல்லது வெட்டி சாய்க்கிறதா? அதெல்லாம் இல்லை. அதுவும் நான் அறம் கொண்டு சொல்றேன், அது இல்லை. ஆனால் இவ்வளவும் இழந்த பிறகு எங்களுக்கு இன்னும் தொலை தூரத்துல கூட ஒரு வெளிச்சம் இல்லை, ஒரு விடியல் இல்லை, விடுதலை இல்லை. அப்படிங்கும்போது இந்த இதையெல்லாம் அரங்கேற்றின சாமானிய சிங்களர்களை சொல்லலை, ஆனால் இதெல்லாம் இந்த கொடூரத்தையெல்லாம் நடத்தி முடித்த அந்த கூட்டத்திற்கு நாம் என்ன பதில் சொல்ல போறோம், என்ன பதிலடி கொடுக்க போறோங்கிற தகிப்பு எனக்கு இன்னும் அடங்கலை. அதை விடவும் இதையெல்லாம் தாங்கிக்கிட்ட தமிழினம், இதெல்லாம் சகித்து கொண்ட தமிழினம், அல்லது வேறு வழியற்று எதிர்த்து நின்று இன்னைக்கு எதுவுமற்று நிற்கிற தமிழினம் பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் அமைதியாக இருக்கு. அல்லது எங்கேயோ ஒரு இடங்கள்ல சில திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் கூட ஒருங்கு ஒருநிலைப்படலை, ஒருங்கிணைப்பு நடத்தலைங்கிறது வந்து சிங்களவர்களையும் தாண்டிய ஒரு வன்முறையாளர்களாக தான் நான் இதை ஒருங்கிணைக்காதவர்களை பார்க்குறேன். அப்போ சும்மா பேருக்கு வந்து சடங்கு செஞ்சு மே பதினெட்டுக்கும் மாவீரர் தினத்துக்கும் விளக்கேற்றி கதறது, நம் வீட்டு பெண்கள் நெஞ்சில் அடிச்சுக்கும் போது நம்ம நின்று கண்கலங்கிறதெல்லாம் எனக்கு வந்து அது கூடாதுங்கிறது இல்லை. ஆனால் அதை பார்த்துட்டு அன்று இரவே நம்ம வந்து அடுத்த நாள் சமாதானப்படுத்திக்கிறதுங்கிறது எப்படி? அப்போ நீங்கள் ஒற்றை கேள்வி கேட்குறீங்க, என் நெஞ்சு வெடிக்குது, என்னால் தாங்கிக்க முடியலை. தூரத்தில் இருந்து கடல் கடந்து பார்த்து தவிச்ச எனக்கே எப்படி இருக்குன்னா, நீங்கள் கண்ணால் பார்த்த தமிழர்கள், இதையெல்லாம் இழந்த தமிழர்கள் ஏன் இன்னும் ஒரு ஒருங்கிணைப்புக்கு வரலங்கிற ஒரு பெரும் கோபம் எனக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மேலே உண்டு. எல்லாத்தையும் தாண்டி சமீபத்தில் நான் எப்பொழுதும் யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள், என் தம்பி தங்கைகள், அவங்க மேலே எனக்கு பெரும் பிரியம், பெரும் பாசம் உண்டு. அவர்கள் முகம் எனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. ஆண்களாக இருந்தால் என்னுடைய தலைவன் அண்ணன் பிரபாகரன் முகமாகவும், பெண்களாக இருந்தால் எத்தனையோ போராளிகள், அங்கையர்கண்ணி, விதுஷா, இப்படி எத்தனையோ பெண் போராளிகள் முகமாக நான் பார்க்கிறேன். ஆனால் இன்னைக்கு அவர்கள் ஒரு தெளிவோட எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு ஒரு தீர்வு உறுதியாக வேணும்னு சமீபத்தில் அவர்கள் ஒன்று கூடி பேசின அந்த பேச்சு, அவர்களுடைய முகம், தீர்க்கமான அந்த கண்கள்லாம் ஒரு விதமான ஆறுதலை கொடுத்தது. நான் என்ன சொல்றேன்னா, மூத்தவர்களாக இருப்பவர்கள், பெரியவர்களாக இருப்பவர்கள், நீங்கள் வந்து வழி நடத்துங்க, வழிகாட்டுங்க. நான் யாரையும் குறையா சொல்லலை. நீங்கள்லாம் நின்று இருக்கீங்க, மதிப்பு மிக்க மிக்கவர்கள், அதில் பல பேர் தலை வணங்குதலுக்குரியவர்கள். ஒருவேளை உங்களால் முடியல அப்படின்னா தயவு செய்து வழி விடுங்கள். எங்கள் பிள்ளைகள் அவர்கள் ஒரு தீர்வை உறுதியாக வென்றெடுப்பாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற முன்னோடிகள் அல்லது திசை மாற்றுகிற சில தலைவர்களெல்லாம் நாங்கள் ஒதுக்கி வச்சதுனால தான் ஜல்லிக்கட்டு எங்களுக்கு கிடைச்சது. இன்னும் சொல்லப்போனால் யாரையும் நாங்கள் உள்ளே சேர்க்கல. அப்படி சேர்க்கக்கூடாதுன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். எங்கள் பிள்ளைகள் அறிவற்றவர்கள் இல்லை, தெளிவற்றவர்கள் இல்லை. யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள்னா அவர்களை அவர்களை நான் முதன்மையாக சொல்கிறேன் வழி, அவர்கள் போல இருக்கிற மற்ற கல்லூரி மாணவர்களும் எனக்கு அவர்கள் சமமானவர்கள் தான், அவர்கள் சமமானவர்கள் தான். பள்ளி பிள்ளைகள் இப்படி தெளிவோடு நிற்கிறவர்களுக்கு வழியை விடுங்க. அவங்க கையில் எடுக்கட்டும், அவங்க உறுதியாக ஒரு தீர்வை கொடுப்பாங்க. அவங்களுக்கு பக்கபலமாக நில்லுங்க. உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் என்ன தேவையோ, நான் எதுன்னு குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைக்கல, அவர்களுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த தேவைகளெல்லாம் செய்து கொடுப்பது உலகத் தமிழர்களுடைய வேலை. அது எந்த உதவியாக இருந்தாலும் உங்களுக்கு புரியும். அதை தவிர்த்து நான் பெரியவன் நீ பெரியவன் நின்னா எல்லாமே சிறியவர்கள் மட்டுமில்லை, காணாமல் போகிற தமிழர்களாக மாறும். எனக்கெல்லாம் ஒரே ஒரு விடயம்தான், நானும் சோழ வம்சத்தில் பிறந்தவன். அந்த மண்ணில் இருந்த போர்க்குடி, அந்த படையில நின்ன அந்த மண்ணிற்குரியவன் நான். படைங்கிறதே வந்து தடையை உடைச்சாதான் படை. படை நடத்துவது என்பது என்ன? எதிரி எல்லையை தாண்டி வரும்போது எதிர்த்து நிற்கிறதா? தவறு செய்பவன் எவனாக இருந்தாலும் எவனாக இருந்தாலும் தடையை தாண்டி போய் அடிச்சு நொறுக்கி அந்த படை வெற்றி கொள்வதுதான். அதனால தடை வரும்னு தெரிஞ்சு ஒருத்தன் அடங்கி கிடந்தா அவன் கோழை. அவன் வீரன்கிறவன் தடையை உடைக்கிறவன். எந்த தடையாக இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கத்தின் தடையாக இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய வல்லரசின் தடையாக இருந்தாலும், அறம் கொண்ட ஒரு தமிழனாக நான் படைப்பு செய்யும் போதும் சரி, போராட்ட காலத்தில் நிற்கும் போதும் சரி, அந்த தடையெல்லாம் இல்லைன்னா தான் எனக்கு அதிர்ச்சி, எனக்கு அயற்சி. அதனால் என் படைப்புகள், அது வன்னிக்காடாக இருந்தாலும் சரி, எந்த படைப்புகளாக இருந்தாலும் சரி, இனம் இனம் சார்ந்து எவ்வளவு பெரிய தடை வந்தாலும் நான் அடிச்சு நொறுக்கிட்டு, உணர்ச்சி வசப்பட்டு சொல்ல, ஒரு படைப்பின் நேர்மை, அதற்கான அந்த ஆயுதத்தின் வலிமைங்கிறது உலகத்தில் எந்த ஆயுதத்துக்கும் இல்லை. கலைங்கிறது அதுதான். அது ஊடுருவாத இடத்துலையும், நீர் புகாத இடத்துலையும், காற்று புகாத இடத்துலையும், நெருப்பு புகாத இடத்துலையும் கலை புகும், கலை உழுக்கும், கலை உருக்கும், கலை உண்டு இல்லைன்னு பண்ணும். அதனால் கலையை தடுக்கிற சக்தி எந்த வல்லரசுக்கும் இல்லை. அதனால் எனக்கு கவலை இல்லை. உலகத்தை சமீப காலமாக பெரிய அளவில் ஆளுமை செஞ்சது, உலுக்கி எடுத்தது ஈரானிய படங்கள். ஈரானிய படங்களும் பத்தாண்டுகளுக்கு முன்பே அது ஒரு இடத்துல நின்றுடுச்சு. இப்போ உலகத்தை உலுக்கிறதுக்கான எந்த படைப்புகளும் வரல. எல்லாமே சயின்ஸ் ஃபிக்ஷனாக மாறி போச்சு, அல்லது எங்கேயோ நடக்கிற சில உண்மை சம்பவங்களை எடுக்கிறாங்க. ஆனால் உலக சினிமாவை, உலகத்தை ஆட்டி படைக்கிற படைப்புகளை நாம் ஈழ மண்ணிலிருந்து அந்த மண்ணில் சிதைக்கப்பட்ட வாழ்ந்த வீரம் செறிந்த அந்த வரலாறுகளை படைத்தாலே இன்னும் பதினைந்து இருபது ஆண்டுகளுக்கு உலகத்தை ஆட்டி படைக்க முடியும். தமிழர்கள் அதை படைப்பாக செஞ்சாங்க. அதை ஏன் தொட தயங்குறாங்க? ஈழத்தமிழர்களே எங்களை படை எங்கள் படைப்பெடுத்தா ஓடாதுன்னு சொல்கிறது, அல்லது எடுத்த படைப்புகளெல்லாம் மிக மிக சுமாரான படைப்பாக இருந்ததெல்லாம் நம்மளுக்கு பெரிய பின்னடைவு ஏற்படுத்தியிருக்கு. அதை நான் தகர்ப்பேன். எல்லா சக்திகளும் தமிழர்களை பிரிப்பதிலே குறியாக இருக்குது. அது ஈழத்தமிழர்கள் தமிழ்நாட்டு தமிழர்களை, தமிழ்நாட்டு தமிழர்களே தனியாக தான் பிரித்து வச்சிருக்கு, ஈழத்தமிழர்களை பிரித்து வச்சிருக்கு. உலகம் முழுக்க ஈழத்தமிழர்கள் ஒரு நாட்டில் இருக்கிறவங்க இன்னொரு நாட்டை நம் நாட்டில் இருக்கிறவங்கள நம்புறதில்லை. ஆக இதெல்லாம் பிரித்து வைக்கிறதுக்கு ஒரு சக்தி தேவைன்னு நான் நினைக்கல. தமிழர்களுக்குள்ளேயே பெரும் கோளாறு இருக்குது, பெரிய மனநோய் இருக்குது, பெரிய ஈகோ இருக்குது. முதல்ல அதை தகர்க்கணும். அதனால் தமிழ் இனத்தில் ஒரு தாய்மனம் கொண்டு இயங்கிய அண்ணன் பிரபாகரன் அவர்களை மனசுல ஏந்தின எவரும் தான் பெரியவர்கள் நினைக்க முடியாது. தமிழீழ மண்ணுக்காக ரத்தம் சிந்தி யுத்தம் செஞ்சு அந்த மண்ணில் மறைந்த மாவீரர்களுடைய அந்த ரத்தமும் அந்த ஏக்கமும் அவர்கள் மறையும் போது கண்ணில் இருந்த நான் இற நான் செத்து விழுந்தாலும் கூட என் மண் விடுதலை அடையும் நினைச்சு அவங்க அந்த மண்ணை விட்டு மறைந்த அந்த மாண்பும் யாரெல்லாம் உள்ள நெஞ்சில் தூக்கி வைக்கிறாங்களோ அவங்கக்கிட்ட முதல்ல சாகிறது ஈகோவாக இருக்கும். அந்த ஈகோங்கிற அந்த காழ்ப்புணர்ச்சியை நீங்கள் தூக்கி எறியாமல் தமிழ்நாட்டு தமிழர்கள் மட்டும் இல்லை, தமிழீழ தமிழர்கள் மட்டும் இல்லை, தமிழீழம் மட்டும் இல்லை, ஒரு காலமும் கிடைக்காது. அதனால் தமிழர்கள் தமிழர்களாக ஒன்று சேர்ற அந்த நாள் தான் தமிழீழத்தின் விடிய தமிழ் இனத்தின் விடியலாக இருக்கும். அது தமிழீழத்தின் விடியலாகவும் மாறும்.
ஈழ ஏதிலிகள் அகதிகள்ங்கிறதே வந்து பெரும் வலி மிகுந்தது. இப்போது அதாவது அந்த புயல் காலங்களில் அவர்களோட நான் ஒவ்வொரு முறையும் போய் நிற்கிறது மட்டும் இல்லை, எங்கள் ஈழ பிள்ளைகள் படிப்பதற்காக நான் தயங்காமல் போய் கையேந்தின இடங்கள். இதை கேட்டதுனால சொல்கிறேன், இது சொல்கிறது கொஞ்சம் கூச்சமாகவும் அருவருப்பமாகவும் தான் இருக்குது. எத்தனையோ இடங்களில் நான் கையேந்தும் போது நான் கூச்சமின்றி கையேந்திருக்கேன் பிள்ளைகள் படிப்புக்காக. அதெல்லாம் கூட திருச்சி சிறப்பு முகாமில் இருக்கிற அந்த கைதிகளை, நம்மளுடைய தமிழர்கள், தமிழீழ உறவுகளை சமீபத்தில் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் விடுதலையானதில் நான் இருக்கிற அந்த துறை அமைச்சர் மஸ்தான் அவர்கள்லேருந்து இருக்கிற எல்லா உளவுத்துறை, காவல்துறை உயரதிகாரிகள், தமிழ்நாட்டினுடைய உச்சமான அதிகாரிகள் வரை நேரடியாக போய் பேசுனேன்னு சொல்ல முடியாது. ஒரு பெரும் சண்டையே போட்டிருக்கேன். யுத்தம் தான் அது. கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திருக்கேன். உங்களால் தான் விடுதலை ஆகலைன்னு ஒரு உளவுத்துறை, அவர் பேரை சொல்கிறது சரியாக இருக்காது, உளவுத்துறை ஹெட்டு, ஐயோ என்னென்னா இப்படி சொல்லிவிட்டீங்க, ஆமாங்க உங்களை தாங்க எல்லாரும் கையை காட்டுறாங்கன்னே சொல்லி அவர் ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு முன்னாடி முப்பதுக்கும் மேற்பட்டவர்களை விடுதலை செஞ்சு அவர்கள்லாம் வெளியில் வந்து பார்த்ததெல்லாம் மகிழ்ச்சி. ஆக அவர்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கணும், தேவைப்பட்டால் ரெட்டை உரிமை கொடுக்கணும், இங்கே குடியுரிமையும் கொடுக்கணும், அவர்களுடைய எண்ண ஓட்டத்தை அறியணும், அவர்களுக்கு வீடு கட்டி தரணும் அப்படின்னு திருச்சி அந்த ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா இடத்துக்குமே நான் போகிற ஒரு பகுதியில் போகிறேன்னா அங்கே முகாம் இருக்குதுன்னா நான் உடனே அவங்கள போய் பார்த்து உடனே பத்திரிகையாளர்களை சந்தித்து, இன்னும் சொல்லப்போனால் சிலோன் எம்பசிக்குள்ளே போய் அவங்கள உண்டு இல்லைன்னு எல்லாம் ஊடகத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம். நேரடியாகவே போய் எம்பசிக்குள்ளேயே பூந்து பிரச்சனை பண்ணது. அப்புறம் என்னை அழைச்சி அவங்க பேசும்போது அவங்களோட இப்படி ஐநா இதெல்லாம் என்னென்னா எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இதெல்லாம் சொல்கிறது கூட நாளைக்கும் எவனாவது ஒருத்தன் வந்து நிற்க மாட்டானா இப்படி இதே வேகத்தோட கோபத்தோட தகிப்போட என்னால் இருக்க முடியுமா? உடல்நிலையோ மனநிலையோ ஏதோ ஒன்று ஆகலாம். ஆனால் அப்படி ஆனாலும் இழந்துருவேன்னு சொல்ல வரல. யாராவது வந்தாலும் இப்படி ஒருத்தன் நிற்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள்லாம் நான் பேச வேண்டியது இருக்குது. ஆக இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா தலை நிமிருகிற வரை போராடுனா மட்டும்தான் முடியும். இல்லை, அது ரொம்ப குழப்பம் இருக்குது. ஏன்னா இலங்கையில் இருக்கிற சிங்களவர்கள் மட்டும் தமிழ்நாட்டு மீனவர்கள் அங்கே வந்து மீன் பிடிக்கிறத விரும்பலை அப்படின்னு சொல்ல முடியாது. தமிழீழ தமிழர்களும் விருப்பப்படலை. தலைவர் காலத்திலேயே அது சில சிக்கல்கள்லாம் உருவாக்குச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன். அப்போ அந்த குழப்பம் அது நீண்டுக்கிட்டே இருக்குது.
எல்லை கடலில் போடுறதுங்கிறது அது சரியானதா அப்படின்னா ஒரு சட்ட வரையறைப்படி சரியானது தான். எல்லை மீறி அந்த எல்லையை தாண்டினாதான் இவன் பிழைக்க முடியும்னா என்ன செய்யறது? சரி, அப்படி தாண்டும் போது மரணம் மட்டும்தான் அவனுக்கு பரிசா சிங்கள அரசு கொடுக்கும்னா அதை ஒரு காலமும் ஏற்க முடியாது. அது இது ஒரு பெரிய சிக்கலானது இது. அப்போ இது வந்து இது காலப்போக்கில் அதுக்கான சரியான வரையறை மட்டும் இல்லை, அவர்களுக்கான தமிழ்நாட்டு தமிழர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத வரைக்கும் அவர்கள் எல்லை மீறத்தான் செய்வார்கள். வாழ்வாதாரமே இல்லைன்னா அவன் என்ன செய்வான்? இந்த இடத்துல தான் மீன் கிடைக்குதுன்னா அந்த இடத்துல தான் போய். அதுமாரி அவர்கள் அங்கேருந்து வர்ற சிங்கள மீனவர்களையும் இவன் சிறை பிடிக்கிறாங்க. இதே சிறப்பு முகாமில் இருக்காங்க, எல்லை தாண்டி வந்தாங்கன்னு. ஆனால் தமிழ்நாட்டு எல்லையிலே மீன் பிடிக்கும்போது சிங்கள இராணுவம் சுட்டிருக்கான், தமிழ்நாட்டு எல்லையிலே மீன் பிடிக்கும்போது இந்திய இராணுவமே சுட்டிருக்கான். ஆக தமிழ்நாட்டு மீனவர்களை அழிப்பது என்பது எல்லாருக்குமான ஒரு கொண்டாட்டமாக இருக்குது. இந்தியாவே அழிக்குதுங்கிறதும் சிங்களம் அழிக்கும்போது தமிழ்நாடு வேடிக்கை பார்க்குதுங்கிறதும் போராட்ட காலத்தில் தமிழ்நாட்டு மீனவர்கள் தான் ஒரு பாலமாக இருந்து எங்களுடைய ஈழ விடுதலை போராட்டத்துக்கு என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அதை செஞ்சாங்க. அப்போ அவர்களை மறுபடியும் அங்கே ஒரு போராட்ட களம் காலம் வந்தால் இவர்களால் ஆபத்து நேரங்கிறதுனால தான் அவன் அடிச்சுக்கிட்டே இருக்கான். ஆக சிங்களத்தோட இந்தியாவும் கைகோர்த்து இவன் அடிக்குது. ஆக சிங்கள, அதாவது ஈழத்தில் இருக்கிற தமிழ் ஈழ மீனவர்களும் தமிழ்நாட்டு மீனவர்களும் உறவோடு இருப்பது மிக முக்கியமானது. ஒரு புரிந்துணர்வு முக்கியமானது. சிங்களவன் எப்படி இருந்தாலும் இந்த சகோதரத்தன்மை நிலைக்கணும். அதுக்கு காலமும் அங்கே இங்கேயும் ஒரு தமிழன் ஆட்சி பண்ணும்போது தான் அது நடக்கும். இது ஒரு வழி மிகுந்தது. என் என்னை வைத்தும் சொல்ல வைத்தார்கள், உங்களுக்கெல்லாம் தெரியும். நான் நம்புகிற சிலர் சொன்னதுனால ஒருவேளை வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த கூற்றை நானும் வழிமொழிந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா குழந்தைகளும், இப்போ எனக்கு என் தாய் இல்லை, என் தாய் வர முடியுமா? என் கண்ணு முன்னாடி புதைக்கப்பட்டாங்க, வர முடியாது. ஆனால் தலைவரை பற்றின ஒரு மர்மம் இன்னும் நீண்டுக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த மர்மம் நீண்டுகிட்டு இருக்கிற நிலையில் அவர் வந்தால் நல்லாயிருக்கும், அவர் பிள்ளை வந்தால் நல்லாயிருக்கும், பெண் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஏக்கம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிற ஏக்கம், நாம் பலியானா கூட பரவாயில்ல, அவங்க வந்தாங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றம் வருமே அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன்.
என் மேலே சில கரை சில பழி, எனக்கு என்ன, நான் பழி சுமக்கிறதுக்கும் கரை சும க என்னை கரைப்படுத்துறதுக்கும் அதில் ஒன்றுமே இல்லை. அதாவது இதே நிலை இங்கே எல்லாரும் ஒற்றுமையாக இருந்தால் நான் அதை பேசியே இருக்க மாட்டேன், புறந்தள்ளி இருப்பேன். ஒற்றுமை இல்லாமல் கிடக்கும்போது யாராவது ஒருவர் வந்தால் ஏதாவது நல்லது நடக்குமா? அப்படி நடந்தால் நல்லது தானே. இருபத்தேழு மாவீரர் தினம் நான் அந்த பிள்ளை வருவதாக சொன்னபோது இருபத்தேழுங்கிறது நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நான் சொல்கிறேன், இன்னும் சொல்லப்போனால் முதல் நாள் தான் சொல்கிறேன். வந்து வந்துட்டா ஏதாவது நல்லது நடக்கட்டும், வரலையா வரும்னு சொன்னவர்கள் அம்பலப்பட்டாலும் அவர்கள் அம்பலப்பட்டுட்டோம், நான் உட்பட. ஏதோ ஒரு களப்பழி தானே. அப்புறம் நான் ஏற்கனவே நின்ன நின்றுக்கிட்டு இருக்கிற நிற்க போகிற நிலையில தான் இந்த தமிழினம் என்னை பார்க்க போகுது. அதிலிருந்து என்னை மீண்டு நான் வர்றதுக்கும், அதிலிருந்து இல்லை இவன் வேறன்னு நினைக்கிறதுக்கும், இந்த சமூகம் என்னை பார்க்குற பார்வைக்கும் ஒரு புரிதல் இருந்தால் இருக்கட்டும். போனால் நாமளும் கரைஞ்சு போயிட்டோம், உண்மை இல்லைன்னா கரைஞ்சு போக போகிறோம், உண்மை இருந்தால் நம்மளை ஏற்றுக்க போகிறாங்க மறுபடியும். ஆக என்ன நோக்கத்துக்காக நான் சொல்லப்பட்டங்கிறத புரிஞ்சுக்கிற நிலையில கூட ஈழத்தமிழர்கள் எங்களுடைய உறவுகள் இல்லைன்னா அதை பற்றி நான் என்ன கவலைப்பட முடியும்? அப்போ தான் களப்பலியானாலும் பரவாயில்லைங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன். இப்பவும் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வருகிற பிள்ளையை பற்றி நான் அன்னைக்கு சொன்ன கூற்று, புலியாக இருந்தால் போற்றுங்கள், போலியாக இருந்தால் புறம் தள்ளுங்கள்ங்கிறதான். இப்பவும் நான் அதைத்தான் சொல்கிறேன். இப்பவும் நான் அறுதிட்டு இருக்கிறாங்களா இல்லையா, தலைவர் வருவாரா வரமாட்டாரா எனக்கு தெரியல. எல்லாரையும் போல எனக்கும் ஏக்கம் இருக்கு. ஆனால் ஒரு விடயம் மட்டும் நான் முள்ளிவாய்க்காலுக்கு பிறகு முடிவெடுத்தது என்னன்னா, வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நாம் இனிமே செய்கிற வேலையே என் ஈழத்தமிழம் த தமிழினம் என்னை கொண்டாடு, என்னை தூக்கி வச்சு என்னை உச்சமுகரம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் நான் செய்யலை. வேலை செய்யறதுக்கான ஆட்கள் குறைஞ்சிட்டாங்க. அப்ப யார் நம்மளை வாழ்த்துனாலும் தூற்றுனாலும் ஒரு தமிழனாக நாம் செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதுல இடைவெளி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அன்னையிலிருந்து இன்னைய வரைக்கும் என்னைக்கும் நான் செய்ய போறேன். இன்னும் சொல்லப்போனா புகழ்ச்சிக்கும் போற்றுதலுக்கும் ஒருத்தன் மயங்கி தன் இனத்துக்காக ஒருத்தன் வேலை செஞ்சான்னா அவன் தமிழனே இல்லை. நீங்க குப்பையை வாரி வீசினாலும் சரி, கொண்டாடினாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் பிள்ளை பிள்ளைக்கு தாய் பால் கொடுத்துட்டு நான் உனக்கு காலம் உனக்கு எப்படி பால் கொடுத்தேன்னு தெரியுமான்னு சொல்லி எவ்வளவு எந்த தாயாவது நிற்கிறாளா? இல்லை அவன் உடம்பு சரியில்லைன்னா இவ பட்டினி கிடந்து விரதம் இருக்கிறதுல இருந்து, இல்லது பத்திய சோறு சாப்பிட்டு அதன் மூலமாக சுரக்கிற பாலை கொடுத்த தாய் நான் தியாகின்னு சொல்லிக்கிறாளா இல்லையா? ஒரு தாயின் மனநிலையில நின்று தன் இனத்திற்கு எவன் வேலை செய்கிறானோ, தமிழன் தான் இல்லை எந்த இடமாக இருந்தாலும் அப்படி வேலை செய்யும் பட்சத்தில் தான், சூழலில் தான் தமிழினத்தின் விடியல், அது அந்த இனம் தலை நிமிரும். அதனால ஐயா அவர்கள் சொன்னது, அவங்கெல்லாம் மூத்தவங்க, அவங்கள விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது எதுவாக இருந்தாலும், நீங்க எதுவாக இருந்தாலும் ஒருத்தன் விட்ட இடத்திலிருந்து தொடரணும். தன் இனம் தலை நிமிர, தன் இனம் விடுதலை பெற அந்த வேலையை நானும் செய்வேன், நீங்களும் செய்யணும். அது செய்யறதுல மட்டும்தான் தீர்வு. நன்றி, வணக்கம்.